மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அருளாளராம் கச்சியப்பர் அருளிய Kandhapuranam என்ற தமிழ் கடவுளை போற்றப்படும் அற்புத ஒரு செய்யுள் பகுதியினை தான் நாம் ஒவ்வொரு மூலமாக ரசித்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பாடல் வரியாக அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த முதல் பாடல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கும் விகடச்சக்கர விநாயகரை வணங்கி போற்றி பாடப்பட்ட கணபதி காப்பு. திகடச் சக்கர செம்முகம் ஐந்துளான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி யாவுரை விகடச்சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என அந்த விகடச்சக்கர விநாயகரை வணங்கி இந்த அற்புதமான காப்பு செய்யுளில் வந்த அந்த சவாலினை நாம் கேட்போம். அதாவது குமரக்கோட்டத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் திருக்கோயிலில் உள்ள மண்டபத்தில் கச்சியப்பர் இந்த பாடலை அரங்கேற்றம் செய்ய துவங்கினார். அப்படி ஆரம்பித்த உடனே திகடச்சக்கர செம்முகம் ஐந்துளான்னு சொன்ன உடனே கூட்டத்தினர் எதிர்த்தார்கள். திகடச்சக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னாங்க. இது வந்து முருகப்பெருமானே கொடுத்தடி. ஆமாம்பா, நீ ரொம்ப நாளா இது முருகப்பெருமான் கொடுத்த முதலடி. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானே என்னுடைய பாடல்களை சரிபார்ப்பார், இப்படியெல்லாம் சொல்கின்றாய், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இந்த திகடச்சக்கர அப்படின்ற வார்த்தையே தவறு அப்படின்றார்கள். இல்லை இல்லை, எப்படி? உடனே அவர் சொல்றார், திகழ்கின்ற தசம் என்றால் பத்து, கரம் என்றால் கைகள். அப்படி திகழ்கின்ற பத்து கரங்கள் யாருக்கு உண்டு என்றால் ஐந்து தலைகளை உடைய சிவபெருமானுக்கு அவருடைய அருளை வாரி வழங்கும் பத்து கரங்கள் உண்டு. அதுதான் திகழ் தச கரம். திகடச் சக்கரை என்பது திகழ்கின்ற தச கரங்கள் அப்படின்றத சேர்த்து திகடச் சக்கரை அப்படின்றத தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, நான் முன்பே சொன்னது போல ஒரு தமிழ் வார்த்தையை நம்ம பிரிக்க வேண்டும் என்றாலும் இலக்கண விதிக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். உடனே சொன்னாங்களாம், ஒவ்வொன்றை ஒவ்வொரு மாதிரி தான் நம்ம பிரிக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. முதுமொழி என்றால் முதுமை பிளஸ் மொழி அப்படிதான் நம்ம பிரிக்கணும். முது பிளஸ் மொழி அப்படின்னு நம்ம பிரிக்கக்கூடாது. இப்ப பாருங்க, திகழ்கின்ற தச கரங்கள் அப்படின்றது திகடச்சக்கரம் பிரியாது என்று புலவர்கள் எதிர்க்கிறார்கள். இவ உடனே கேட்கிறார், அப்படிலாம் அல்லது முருகப்பெருமான் கொடுத்தடி, அதை நாங்கள் நம்ப வேண்டும் என்றால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து அது எந்த இலக்கண விதிக்கு உட்பட்டது, எந்த கிராமட்டிக்கல் திங்ஸ்ல இதை பத்தின விஷயம் இருக்குன்றதை எங்களுக்கு புரிய வச்சுட்டா நீ தொடர்ந்து பாடு அப்படின்னார். இவர் பார்க்கிறார், தன்னிடம் இருந்த தொல்காப்பியம், நன்னூல், இப்படி எல்லா இலக்கண புத்தகங்களையும் உடனே பார்க்கிறார். இந்த விதி இல்லை.
ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த விதி இல்லை, புரியுதா? அப்ப நீயே முருகப்பெருமான், அவன் தமிழுக்கே கடவுள், அவன் இப்படி ஒரு தவறான சொல்லை எடுத்து கொடுத்தான் என்று நீ உன்னையும் பொய் சொல்லி பிரபலப்படுத்தி கொள்ள நினைப்பது தவறல்ல. தமிழ் கடவுளையும் இப்படி பண்ற பத்தியா, இப்படிலாம் பண்ணாத. இந்த ஒரு நாள் உனக்கு அவகாசம் உண்டு, நாளைக்கு காலையில் வா, இதை சரியான இலக்கண விதிக்கு உட்படுத்தி விட்டால் தொடர்ந்து உன்னுடைய கந்தபுராணத்தை நம்புவோம், இல்லை என்றால் kandhapuranam என்பது ஒரு பொய் புராணம், முருகனே வந்து சரி பார்த்தான் என்று நீ பொய் சொல்கின்றாய் என்று நாங்கள் பரப்பி விடுவோம் அப்படின்னு அந்த கச்சியப்பரை எல்லோரும் இகழ்ந்து விட்டு சென்று விட்டார்கள். அவருக்கு வருத்தம். நாமாக இருந்தால் இல்லைல்ல நாளைக்கு நான் வரல, இது மாதிரி ஒன்று இலக்கண விதியே இல்லைலாம் நினைப்போம். ஆனால் இவர் நேராக போனா, முருகா நீ கொடுத்த பாராட்டுக்களை நான் எப்படி எடுத்துக்கொண்டேனே, நீ கொடுத்த ஒரு அற்புத வாய்ப்பு, அதனால தானே இன்னைக்கு இவ்வளவு பேர் பாராட்டி எனக்கு ஊரே கூடியிருக்கிறார்கள். அந்த பாராட்டினை நீ கொடுத்தாய் என்றால் இந்த ஒரு அவமானத்தையும் நீயே கொடுத்தாய். இதன் மூலம் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய இருக்கின்றார், உன்னுடைய சோதனைகள் சாதனைகளாகும் அப்படின்னு போயிட்டார். அதுதான் ஒரு அற்புதமான விஷயம். எப்படி அந்த கர்ணன் திரைப்படத்துல வரும் இல்லையா, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். நமக்கு என்ன பண்ணுவோம்னா, யாராவது நம்மளை பாராட்டிட்டா அதை நம்ம எடுத்துப்போம், யாராவது திட்டிட்டா இகழ்ந்துட்டா அதை மட்டும் நாம் இறைவனுக்கு சொந்தமாக்கி விடுவோம். இது மாதிரி ஒரு மனநிலை நமக்கும் உண்டு தானே. அண்ணா இவர் எதுக்குமே அசரல, உண்மையான முருக பக்தர். அவர் முருகா நீ பார்த்துக்கொள் என அவனிடம் தஞ்சம் புகுந்து அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவர் கனவுல வரும், அடிக்கடி முருகர் தான் அவருடைய கனவுல வந்து மீட் பண்ணிடுவாரே, அதே மாதிரி வந்துட்டார். கவலையே படாத கச்சியப்பா, நாளைக்கு நீ போய் அமரு, மறுபடியும் உன்னுடைய விநாயகர் காப்பினை தொடங்கு, யாம் வருவோம் அப்படின்ட்டார். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு முருக பக்தர்களுக்கெல்லாம் ஒரு வாக்கியம் உண்டு. அதை பார்த்தாலே நமக்கு தெம்பு வரும். நாலு தடவை சில வாக்கியங்கள், அதாவது பாரதி பாடலை பாடும் பொழுது எதுக்கு நமக்குள்ள ஒரு தெம்பு வருகிறது? அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அந்த வார்த்தையில அவ்வளவு வலிமை, வார்த்தையில அவ்வளவு சக்தி. அதனால தானே ஒரு சொற்களால் சேர்க்கப்பட்ட மாலை, அந்த பாமாலையை பாடும் பொழுது நம்முடைய மனதில் மாற்றம் இருக்கின்றது. அப்படி ஒரு அற்புதமான சொல் முருகப்பெருமான் அவருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டார். அடுத்த நாள் முருகனே சொல்லிட்டார், இதுக்கப்புறம் என்னன்னு. அடுத்த நாள் வந்துட்டார். எல்லா புலவர்களும் இவன் இவ்வளவு தன்னம்பிக்கையோட வரானா, ஏதோ ஒரு புத்தகத்தில் இதற்கான இலக்கணம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துட்டான், வா நம்ம எல்லாம் மறுபடியும் நம்ம கிட்ட இருக்கிற இலக்கண புத்தகங்கள் எல்லாம் பார்க்கலாம்னு எல்லாரும் பார்க்கறாங்க. எந்த விதிக்கும் இல்லை. இப்ப இவன் ஏதோ ஒன்று சொல்லி நம்மளை ஏமாத்த போகின்றான் அப்படின்னு சொல்லிட்ட உடனே அமருகிறார்கள், காத்திருக்கின்றார்கள். நேரம் துவங்கியது. கச்சியப்பர் அமருகின்றார், அனைவரையும் வணங்குகின்றார். கணபதி காப்பு kandhapuranam பாடப் போகின்றேன், முருகனால் சரிபார்த்த பாடல்கள்.
இங்க இருக்கிறவங்க அம்மா அம்மா இதெல்லாம் சொல்லியே தான் நம்மளை ஏமாத்தின்னு வரானே அப்படிலாம் பேசுறாங்க. உடனே அவர் ஆரம்பிக்கிறார், திகட சக்கர செம்முகம் ஐந்துளான். திகட சக்கரம் அப்படின்ற அந்த வார்த்தை எந்த இலக்கண விதிக்கு வந்தது அப்படின்றத தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, முருகா இதுக்கு தானே எனக்கு நேத்தி சோதனைன்னு கண்ணை மூடினாராம். உடனே அங்க இருக்கிறவங்க, யோ இவனுக்கு இன்னும் தெரியல போல இருக்கு, கொஞ்ச நேரம் ஏதாவது நம்மை சொல்லால் விளையாடி விட்டு ஏதோ ஒன்றை மாற்ற இருக்கின்றான் அப்படின்னு இருக்கிறவங்களாம் நினைக்கிறாங்க. அப்படி அவர் கண்ணை மூடும் பொழுதுதான் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அந்த அற்புதத்தினால் அவருக்கு நடந்த சோதனை சாதனையானது. இது மாதிரி இருக்கிற ஒரு சவால் சோதனை இவருக்கு மட்டுமல்ல, கம்ப நாட்டாழ்வாருக்கும் அவருடைய கம் கம்பராமாயணம் அரங்கேற்றும் பொழுது வந்தது. நமக்கு கூட ஏதாவது வாழ்க்கையில சோதனையோ ஒரு அவமானமோ இருந்ததுன்னா அந்த அவமானப்பட்ட இடத்திலேயே இறைவன் நம்மை ஜெயிக்க வைப்பான் என்ற நம்பிக்கை இருந்தால் நாமும் வாழ்க்கையில் உயருவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யார் அந்த கச்சியப்பருக்காக அங்கே வந்தார்கள், என்ன செய்தார்கள் என்பதை நாம் தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.